அது அவ்வாறிருக்க முன்னதாகவே ஸ்ரீதரனுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்ற நிலையில் அவரை அரசியலமைப்பு பேரவையின் அங்கத்தவராக நியமிக்க இலங்கை தமிழரசு கட்சியோ அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்போ தீர்மானித்தது ஏன்? அவ்வாறு தீர்மானித்தது மாத்திரமின்றி சமகாலத்தில் அவரின் செயற்பாடுகளுக்கு தமிழரசு கட்சியின் தலைவர் மற்றும் செயலாளர்கள் வாயை மூடிக்கொண்டு தற்போதும் பயணிப்பது ஏன் என்று தெரியவில்லை. இந்த விடயங்கள் தொடர்பாக கட்சியின் சார்பில் விசாரணைகளை ஏனும் நடத்தாமை தமிழ் மக்களுக்கு பாரிய ஏமாற்றத்தை தந்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கடந்த வருடம் அக்டோபர் மாதத்தில் இடம்பெற்ற அமர்வில் ஸ்ரீதரனுக்கு எதிராக சிறப்புரிமை பிரச்சனையொன்றையும் எழுப்பியிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் தீர்மானங்கள் எதிர்க்கட்சிகளின் இணக்கப்பாட்டிற்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்திருந்தார். அதேபோன்று தனக்கு எதிராக காணப்படுகின்ற முறைப்பாடுகள் குறித்து அரசியலமைப்பு பேரவைக்கு தெரிவிக்க அவர் தவறியுள்ளதாகவும் சாமர சம்பத் அன்று சுட்டிக்காட்டியிருந்தார். அதே நேரம் பல தடவைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவும் இது தொடர்பில் பல இடங்களில் பேசியுள்ளார். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி தற்போது வரை கேள்வி எழுப்பாது மௌனித்திருப்பது எதற்காக? தமிழ் மக்கள் மீண்டும் ஏமாற்றத்தை சந்தித்துள்ளனர். தமிழ் மக்களுக்கு அவர்களது இனமே துரோகம் இழைத்துள்ளது. தமிழ் மக்களின் உரிமைகளுக்கான பாதுகாவலர்கள் என மார்தட்டிக் கொள்ளும் அதன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போகின்றார்கள்? இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவராகவும் அங்கம் வகித்துக் கொண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்து கொண்டு அரசியலமைப்பு பேரவையிலும் அங்கம் வகித்துக் கொண்டு தமிழ் மக்களுக்கு இவ்வாறான துரோகங்களை செய்வதனை எவ்வாறு அக்கட்சியின் தலைமை நியாயப்படுத்த முடியும்? இந்த தீர்மானங்கள் அவரின் தனிப்பட்ட தீர்மானமா அல்லது இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானமா என்பது தெரியவில்லை. மாவீரர்களுக்கு அஞ்சலியையும் செலுத்திக் கொண்டு அவ்வினத்தினை அளித்த இனவழிப்பாளர்களுக்கு ஆதரவாகவும் செயற்படுகின்ற ஸ்ரீதரனிடம் கேள்வி கேட்பதற்கு அக்கட்சிக்குள் எவருக்கும் தைரியம் இல்லையா அல்லது திராணி இல்லையா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.